சிங்க கொடை தமிழக சின்னம் சிங்க கொடை தமிழக சின்னம் சிங்க கொடை தமிழர் சிங்களத்தின் சொந்த நாள் தமிழருக்கு கேரினா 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 சிங்கக்கொடே தமிழர் நன்மை சின்னம் சிங்க கொடை அகட்டி அகட்டி கட்டடங்களை அகட்டி அகட்டி கட்டடங்களை அகட்டி அகட்டி கட்டடங்களை அகட்டி அகட்டி சட்டவிரோத கட்டடங்களை அகற்றி சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றி சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றி சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றி சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றி கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி கிளிநொச்சி பழைய கச்சேரி வரை முன்னெடுக்கப்பட்டது இப்போராட்டத்துக்கு பலி சேர்க்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்ற உறுப்பினர்களான

எங்களுக்குடைய நாங்கள் தாயகத்திலே எங்களை நாங்களே ஒரு உருவாக்குவதற்கு இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற மனித நேயங்களை நேசிக்கின்ற அனைத்து நாடுகளும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த அறிக்கையினை நான் சமர்ப்பிக்கின்றேன் வடக்கு கிழக்கு வளைந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இலங்கை அரசுக்கு சுதந்திர தமிழர்களுக்கு கரி நாள் இலங்கை அரசின் சுதந்திரமான நாம் இத்தீவின் வடக்கு கிழக்கை தாயகமாக கொண்ட தமிழ் தேசத்தை ஆக்கிரமித்திருந்த ஆங்கிலேயர் தாம் கொண்டிருந்த ஆக்கிரமிப்புக்கு மேலாதிக்கத்தை இத்தீவின் பௌத்த சிங்கள தேசத்திடம் சாதிவார்த்த நாளே கரிநாளாகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாளிலிருந்து தமிழர்கள் தமது வாழ்வாதாரங்களை ஒவ்வொரு துறையிலும் இழக்க தொடங்கினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட தனி சிங்கள சட்டம் மூலம் நமது மொழி பண்பாட்டு படுகொலையினை தொடக்கமாகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அதன் பின்னரும் நடைபெற்ற திட்டமிட்ட இன கலவரமும் இன படுகொலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதா எழுபதில் அதன் பின்பும் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக தரப்படுத்தலின் ஊடக தமிழர்கள் பல்கலைக்கழக கல்வி பெறுவதை தடுக்கப்பட்டது சுதந்திரம் இல்லாமல் வாழ்கின்ற இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவின் சுதந்திரம் ஒரு நியாயமான தங்களுடைய ஆழ்மன எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்ற நாளாக இந்த சுதந்திர தினத்திற்கு எதிரான கரிநாள் அமைந்திருக்கிறது அது ஸ்ரீலங்காவுக்கான சுதந்திர நாளாக இருந்தாலும் இது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு கரிநாளாகவே தொடர்ந்து கடைபிடிக்கப்படுகிறது காரணம் பல்லாயிரக்கணக்கான இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பல ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த மண்ணிலே விடுதலைக்காக போராடிய இனம் இழந்து போனவற்றுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை இங்கே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளின் தாய்மார் தந்தைமார் சகோதரர்கள் மனைவிமார் இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள் இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழக்கூடிய பேசக்கூடிய உரிமை கிடைக்கவில்லை இந்த இலங்கை நாடு தன்னுடைய கொடியாக அறிவித்திருக்கிற சிங்கக்கொடி கொடி அந்த இந்த நாட்டிலே வாழ்கின்ற அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற அல்லது அவர்களை ஒருங்கிணைத்து செல்லுகின்ற ஒரு கொடியாக அது அமையவில்லை அது தமிழர்களை பழி வாங்குகின்ற தமிழர்களை அடக்குகின்ற அடிமைத்தனத்துக்கு கொண்டு வருகின்ற கொடியாகவே அமைந்திருக்கிறது அதனால் தொடர்ந்தும் இந்த சிங்கள தேசத்தினுடைய தினம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கரிநாள் தொடர்ந்தும் அதனை எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்களில் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒடிக்க தமிழருடைய தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும் கடந்த எழுபத்தேழு வருடங்கள் நாங்கள் தொடர்ந்து இந்த மண்ணிலே அடிமைப்படுத்தப்படுகிறோம் நாங்கள் தொடர்ந்து இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறைக்க மறுக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை எங்களுடைய மண்ணில் வாடுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அவற்றை தொடர்ந்து தலைசாட்டுகின்ற உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது சர்வதேச சமூகம் நேரடியாக உடனடியாக தலையிட வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள் அது நீதியின் பொருளாக சர்வதேச நீதியினுடைய ஒரு அங்கமாக தமிழர்களுக்கான நீதியாக இந்த நாளிலேயாவது திறக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்களை எதிர்பார்க்கிறார்கள் ங்கள சுதந்திர தினத்தாக கலந்து கொண்ட ஆளும் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மாநிலத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் தமிழ் தேசம் மக்கள் இதில் எழுபத்தேழாவது ஆண்டு இணைவை மேலதிகமாக எழுபத்தேழு ஆண்டுகளாக பிரித்தானியர் வெளியேறுந்ததுக்குப் பிறகும் நாங்கள் வணக்குமுறைக்கும் தான் இந்த இடத்தை இந்த நாளை அனுஷ்டித்து கொண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே வந்து இந்த கறுப்பு தினமாக நாங்கள் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை அனுஷ்டிப்பதற்கான பிரதான காரணம் இந்த ஒற்றையாட்சி முறை இந்த ஒற்றையாட்சி முறை இந்த அடிப்படையில் தான் நம்முடைய காணிகள் அனைத்தும் மறைக்கப்படுகின்றன எங்களுடைய அடையாளங்கள் அனைத்தும் மறைக்கப்பட்டு அளிக்கப்படுகின்றன ஆக்கிரமிப்புகள் நடைபெறுகின்றன பௌத்த மதம் தமிழர் தாயத்திலே வந்து அதே அதேபோன்று நம்முடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் திட்டமிட்டு வந்து இல்லாமல் செய்து மாற்றியமைக்கப்பட்டு நம்முடைய தேசம் சிங்கள தேசமாக மாற்றி ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே இந்த உற்றையாட்சி முறைமை தொடர்ந்து இருக்கிற வரைக்கும் தமிழர் தேசம் அங்கீகரிக்காமல் இருக்கிற வரைக்கும் ஸ்ரீலங்காவுடைய இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் ஒரு கரிநாளாக தொடர்ந்தும் அனுஷ்டிப்போம் அந்த வகையிலே காணாமலாக்கப்பட்டவருடைய அமைப்புகள் இணைந்து இந்த தினத்தை அனுஷ்டிப்பதற்கு கரிநாளாக அனுஷ்டிப்பதற்கு அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சியை நாங்கள் பாராட்டுகின்றோம் அதனோ அதோடு நாங்கள் முழுமையாக ஒத்துழைக்கிறதுக்கு இங்கு வந்திருக்கின்றோம் இந்த தினத்தாண்டு நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளும் ஒரு சிலர் சொல்ல பார்க்கிறார்கள் ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதத்தை வந்து தமிழில் பாடினால் ஏதோ எங்களுக்கு ஒரு வெற்றி என்று அது அப்படி அல்ல ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதம் ஒற்றையாட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம் அந்த வகையிலே அது சிங்களத்தில் பாடப்பட்டாலோ தமிழில் பாடப்பட்டாலோ அது அனைத்தும் வந்து எங்களுடைய அடிமைக்குரிய சின்னங்களாகத்தான் இருக்குமே தவிர உண்மையிலே தமிழில் பாடுவது வந்து அது எங்களுடைய அடிமைத்தன்மையினுடைய மிக உச்சகட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கவும் ஆகவே தமிழ் மக்கள் கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக வந்து நம்முடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற நிலையிலே நாங்கள் இந்த விடயங்களிலே வந்து தெளிவாக இருக்கவணும் தெளிவாக இருந்து சிங்கள தேசம் போடுகின்ற இந்த அற்ப சொற்ப என்ன சொல்கிறோம் ஒரு சலுகைகளுக்கோ இல்லாட்டி அற்ப சொற்ப ஒரு சில நடவடிக்கைகளுக்கு வந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டு ஏதோ முன்னேற்றம் வருகின்றதென்று அடிப்படையிலே நாங்கள் சிந்திப்பதை நாங்கள் நிற்பாட்ட வேண்டும் தொடர்ந்தும் எங்களுடைய மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடுகின்ற பொழுது ஸ்ரீலங்கா அரசு அதுக்கு அடிபணிஞ்சு அதை அங்கீகரித்து அதுக்குரிய அங்கீகாரத்தை ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய தனித்துவமான உரிமை அங்கீகரிக்கப்படுகின்ற சுய நிர்ணய உரிமையை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வழங்குகின்ற இடத்திலே நாங்கள் சிங்கள தேசத்தோடு சேர்ந்து பொதுவாக ஒரு சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடியதாக இருக்கும் அதுவரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும் இது தொடர்ந்தும் ஒரு கரிநாளாகவே அமையும்